நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவில் ஒரு வியூகத்தை அமைத்து india கூட்டணி உருவாவதற்கு வழிவகுத்தார். india கூட்டணி அகில இந்திய அளவிலே இன்றைக்கு வலுப்பெற்று வருகிற ஒரு மாபெரும் கூட்டணி. கடந்த பத்தாண்டு கால modi யின் அவலம் நிறைந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். அவருடைய வாழ்த்துக்களோடு மறுபடியும் நான் இந்த தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்திட, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கனவை நனவாக்கிட பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கி அத்துடன் நின்றுவிடாமல் அதிமுக எதிர்ப்பு என்பதை மட்டுமே முன்னிறுத்தாமல் பாரதிய ஜனதாவை அகில இந்திய அளவிலே அப்புறப்படுத்துவது இன்றைய தேவையாக இருக்கிறது. ஆகவே அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இந்த கூட்டணியை அமைத்திருக்கிற அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்திட அவருடைய வாழ்த்து பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை முத்திரையிட வேண்டும் என கேட்டு இந்த வரவேற்பை நல்கி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், தளபதி ஸ்டாலின் அவர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி. தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களோடு பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்களின் நல்லாதரவை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவர் உருவாக்கியிருக்கிற அகில இந்திய அளவிலான india கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க வேண்டும். modi ஆட்சியை, பத்தாண்டு கால அவலம் நிறைந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அந்த நல்லெண்ணத்தோடு பொறுப்புணர்வோடு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் முயற்சியால் உருவாகியிருக்கிற india கூட்டணியில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கிறது.
india கூட்டணி மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வாழ்த்துக்களை பெற்ற வேட்பாளராக பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்களின் நல்லாதரவை வழங்க வேண்டும். பானை சின்னத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், india கூட்டணியின் சின்னம், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
பானை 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 சின்னம் பானை சின்னம்.
மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.